வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே கஷ்டம் வரும், இழப்புகள் வரும், துன்பங்கள் வரும். எது வந்தாலும் என்ன, நம்ம மனதில் நம்பிக்கையோடு ஒரு நாள் நமக்கான நாளாக இருக்கும் அப்படின்னு நம்பி நம்ம அடுத்த அடியை எடுத்து வைக்கணும் அப்படின்னு தான் நினைக்கணும். வாழ்க்கையில் எவ்வளவோ அடிபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களை நான் இதெல்லாம் சொல்லி போர் அடிக்க விரும்பலை. ஆனால் நினச்சி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை மட்டுமா கஷ்டமாக இருக்குது? அம்பானிலிருந்து ஆறுமுகம் வரைக்கும் எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது. வாழ்க்கையை கஷ்டமாக மட்டுமே பார்க்குறவனோட வாழ்க்கை கஷ்டத்துலேயே முடிஞ்சிடுது. இதையும் தாண்டி நம்ம ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது நமக்கு ஏதாவது ஒரு ஒளி இருக்கும். கண்டிப்பாக நம்ம போயிட்டுருக்க பாதையில் நமக்கான ஒரு இடம் எங்கேயாவது இருக்கும். அதுக்கான ஒரு பைத்தியக்காரத்தனமான முயற்சியை நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கண்மூடித்தனமான நம்பிக்கை உங்கள் மேலே வைங்க. அடுத்தவங்கள நம்புகிற நம்ம மேலே ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையை வச்சு நம்ம சரிதான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கணும். நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அடுத்தவங்க மனசை புண்படுத்தாமல் நம்ம வாழ்க்கையில் முன்னேறினோம்னா அதே போதும்.